உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. நமசிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. 5 நிமிடத்தில், ஏன்னா இப்போ எல்லாரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க, ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க, அதையே 3 நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா கார்த்திகை மாதம் நாம் எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு. கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய ஒர்க்காக இருந்துட்டு நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால் 5 நிமிடத்தில் கார்த்திகை மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது? கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு. கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு தனி சிறப்பு. இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். சார், 9 கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான், அல்லது ஆரோக்கியக்காரகன் அவர் தான், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர் தான், வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர் தான், தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர், தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர் தான், வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான், ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும். அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வழிவிடணும். அவர் வழி விட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்கும். அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரிதான், பறவையானாலும் சரிதான். சனி பகவான் வழி விடுவாரேயானால் எந்த உயிரும் உய்வு பெறும். அப்போ அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாசத்துல என்ன இருக்காருங்க? வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். வக்ர நிவர்த்தினா என்னன்னா, அவர் கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு, இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார். இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில இல்லை. அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில 2 விஷயம். முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய 4ஆம் பாவத்தில் இருக்கிறார். சூரியன் விருச்சக ராசியில் இருக்கிறாருங்க. அதே போல சனி பகவான் கும்பராசியில சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார். பாருங்க, அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க. புரியுதா? அந்த சனி பகவானுக்கு 4வது வீட்டுல யார் இருக்காருங்க? குரு பகவான் அமைந்திருக்கிறார். அந்த குரு வக்ரகதியில் இருக்கிறார். அப்ப 3 அந்த 3 கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன. அதே போல் 3 கிரகம் திரிகோணத்தில் இருக்கு. செவ்வாய், ராகு, கேது இவங்க 3 பேரும் திரிகோண தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பர்களே, அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தை எல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது. நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம், சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம், நிறைய ப்ராப்ளம்ஸ். ஸோ அந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நீங்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது. மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை. ஒரு நல்ல மருத்துவம் அமையலை, ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையலை, இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து இது கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது எனதருமை அன்பு நேயர்களே. சரி வாருங்க, ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். விருச்சக ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் விருச்சக ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக உள்ளது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 9வது வீடாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். 9ல் செவ்வாய் நீச்சம். ஆனால் இப்போ அந்த நீச்சம் கீச்சம்லாம் இங்கே கணக்கு கிடையாதுங்க. பலன் எப்படி கிடைக்கும், எந்த வீட்டில் எந்த பாவத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கிறார், அதுதான் முக்கியம். அவருக்கு யார் கூட எல்லாம் தொடர்புகள் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவோட தொடர்பு, இதெல்லாம் நான் முன்கூட்டியே முன்பதிவில் சொல்லியிருக்கிறேன். அப்போ விருச்சக ராசி நேயர்களே, ராசியில் இருக்கக்கூடிய 10ஆம் அதிபதி சூரியன், 10ஆம் அதிபதி சூரியன், சூரியன் உங்கள் ராசி வீட்டில் தாங்க இருக்கார். அதோடு கூட இல்லை, 7, 11 கூடிய புதனும் உங்கள் ராசியில் இருக்கிறார். அப்போ விருச்சக ராசி அன்பர்களே, அதே போல் ராசிக்கு 3வது வீட்டில் 7, 12 கூடிய சுக்கிரன் மறைவு பாருங்க. அப்போ கிரக அமைப்புகள் எல்லாம் விருச்சக ராசிக்கு சுப பலன்களை வாரி வழங்குவதைப் போல சுபத்துவத்துடன் இந்த கார்த்திகை மாதம் விருச்சக ராசிக்கு பல நன்மைகள் காத்திருக்கிறது.
விருச்சக ராசி நேயர்களே, காலமும் நேரமும் நாளும் கோளும் நன்மை செய்ய காத்திருக்கின்றன. உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான், குறிப்பா ஏழ்மை குடும்பங்களாக இருந்து வறுமையில் இருந்தாலும், அல்லது மிடில் கிளாஸாக இருக்கீங்க, ஜாப் இன்கம்மை நம்பித்தான் அந்த குடும்பங்கள்லாம் வருமானத்தை நம்பி தான் இருக்கும். ஒரு ஹையர் ரேங்காக இருக்கீங்க, கொஞ்சம் சேஃப் ஜோனில் இருப்பீங்க. அப்போ யாராக இருந்தாலும் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால், அல்லது மாறுபட்ட கால சூழ்நிலைகளாலே மனவேதனை, மனக்குழப்பங்கள் இருக்குமேயானால், குறிப்பாக எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, மனசுல குழப்பங்கள், மனசுல பயம் இருக்குமேயானால் விருச்சக ராசி அன்பர்களே, அந்த பயம் விலகும். எங்கே நம்ம பேர் கட்டிடுமோ, எங்கே நம்ம நேம் வந்து ஸ்பாயில் ஆகிடுமோ, அல்லது அந்த ஃபேமிலியுடைய நேம் வந்து ஸ்பாயில் ஆகிடுமோ அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான மாற்றங்கள், பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, அந்த மன கஷ்டம், மன பயம் விலகும். குறிப்பாக வருமானம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, ஆலய அர்ச்சகராக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கலாம், ஆலய நிர்வாகிகளாக இருக்கலாம், ஆதீன கர்த்தாவாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல் கடை வியாபாரிகளாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு, கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, குடும்ப பெண்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமையனா 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராசியில் இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நிச்சயமாக எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, வருமானம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இவை இரண்டுமே குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. அதே போல தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், குறிப்பாக ஏன்னா ராசிநாதன் இருக்கக்கூடிய இடம் ரொம்ப 9ஆம் இடமாக இருந்தாலும் நீரும் நெருப்புமானதான ஒரு இடத்துல அந்த ஒரு ஆப்போசிட் காம்பினேஷனில் போய் ராசிநாதன் உட்காந்துருக்காருங்க விருச்சக ராசிக்கு.
அப்போ எதிரிகளுடைய தொந்தரவுகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக மறைமுகமான தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், மாந்திரிக தோஷங்கள், மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையும் அன்னை வாராகியின் வழிபாட்டால் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதெல்லாம் எடுக்க முடியுமா சாமி, கிளியர் பண்ண முடியுமா சாமி, காப்பாற்ற முடியுமா சாமி அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக விருச்சக ராசி அன்பர்களே மறைமுகமான தோஷங்களிலிருந்து விடுபடுவீர்கள். இது போக உங்களுடைய கேள்விகள் ஏதேனும் இருக்குமேயானால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும், அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.